தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதி. அவர் சொன்ன வரிகளின்படி இல்லை என்றாலும் வறியவர்களின் பசிப்பிணியை போக்க ஓடிக்கொண்டிருக்கிறார் ஹைதராபாத்தைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயது இளைஞர் malleshwar rao. உணவகங்கள் மற்றும் சுப நிகழ்வுகளில் வீணாக குப்பையில் வீசி எறியப்படும் உணவை don't waste food என்ற முயற்சியினால் உணவு கிடைக்காதவர்களுக்கு உணவளித்து வருகிறார் அவர். தான் ஹைதராபாத்திற்கு பிடெக் படிப்பதற்காக வந்ததாகவும் அப்போது பகுதி நேரமாக கேட்டரிங் நிறுவனத்தில் உணவு பரிமாறும் பணியை கவனித்ததாகவும் கூறிய மல்லேஸ்வர், அதன் மூலம் நிறைய உணவு வீணாவதை தனது கண்முன்னே பார்த்ததாகவும் மறுபக்கம் அதே பகுதியில் பலர் உணவுக்காக அல்லாடுவதை பார்த்ததாகவும் கூறுகிறார். எனவே வீணாகும் உணவை குப்பையில் சேர்க்காமல் பசியோடு இருப்பவர்களிடம் சேர்க்க ஆரம்பிக்கப்பட்டதே don't waste food என்ற முயற்சி எனவும் அவர் கூறுகிறார். தொடக்கத்தில் பலவிதமான விமர்சனங்கள் எழுந்ததாகவும் இருப்பினும் சில நண்பர்களின் உதவியோடு வீணாகும் உணவை பொட்டலம் கட்டி பசித்தவர்களிடம் கொடுக்க ஆரம்பித்ததாகவும் குறிப்பிட்ட அவர், இந்த முயற்சி கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆரம்பமானது எனவும் தெரிவித்தார். இப்போது நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரம் பேர் வரை உணவு கொடுத்து வருகிறார்கள். விசேஷங்கள் இல்லாத நாட்களில் உணவகங்களை நாடுகிறார்கள். ஆரம்பத்தில் உணவை தேடி தாங்கள் சென்று கொண்டிருந்ததாகவும் இப்போது உணவு வீணானால் தங்களுக்கு உடனடியாக போன் வருவதாகவும் அதை தாங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்வதாகவும் கூறுகிறார் malleshwar rao. மேலும் குழந்தைகள் பள்ளி செல்வதன் அவசியத்தை குடிசைவாழ் பகுதிகளில் உள்ளோருக்கு விழிப்புணர்வு கொடுக்கும் வகையில் கனெக்ட் ஹப் என்ற தன்னார்வ அமைப்பிலும் ராவ் இயங்கி வருகிறார். ராவ் சிறு குழந்தையாக இருந்தபோது குடும்ப சூழலினால் பட்டினி வேதனையை அனுபவித்திருப்பதாகவும் சொல்கிறார்.